நம்ம சமீபத்தில் தான் ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தோம். அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் என்ன செஞ்சாலும் அதை வந்து வெளியில் விளம்பரப்படுத்துறதில்லை அப்படிங்கிறதுக்காகவே நிறைய தற்குறிகள் வந்து Rajini தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிட்டார் அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டுருக்காங்க. அந்த தற்குறிகளில் முக்கியமான தற்குறி இந்த வலைபேச்சு அந்தணன். சமீபத்தில் ஒரு பேட்டியில் நடிகர் சங்கத்துக்கு பல நடிகர்கள் பல கோடி ரூபாய் கொடுத்து உதவி இருக்காங்க, ஆனால் Rajini சார் வந்து ஒத்த பைசா கூட கொடுக்கல, ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு தந்த தமிழ்நாட்டுக்கு நீங்கள் என்ன திருப்பி கொடுத்தீங்க அப்படின்னு வலைபேச்சு அந்தணன் கேள்வி எழுப்பியிருக்காருன்னு சொல்லி செய்திகள்லாம் வெளியாயிட்டிருக்கு. அதாவது தலைவர் வந்து எப்போவுமே செய்கிற உதவிகளை வெளியில் சொல்கிறது கிடையாது. அந்த உதவியை பெற்றவங்க அதை வெளியில் சொல்லும்போது தான் அது வெளியில் தெரியும். அப்படி வெளியில் தெரிகிறதே ஏகப்பட்ட உதவிகள் இருக்குது. தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சீங்கன்னு கேட்டால் கூகுளில் போய் போட்டுப்பார், அல்லது Rajini ரசிகர் மன்ற நிர்வாகிகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. உனக்கு ஆதாரத்தோடையே எல்லா விஷயங்களும் இப்போது சோசியல் மீடியாவிலே இருக்குது. அல்லது நீ வந்து வெளியில் கூட விசாரித்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஒத்த பைசா கூட கொடுக்கல அப்படின்னு நீ எப்படி இப்படி பொய்யான ஒரு விஷயத்தை பரப்பலாம்? அதாவது Rajini என்ன செஞ்சுருக்காருன்னு பல பேட்டிகளில் பல பேர் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் இவனுங்களுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் எப்படின்னா தலைவர் மேலே வன்மத்தை கக்கணும், தலைவரை எப்படியாவது நம்ம வீழ்த்திடணும், 50 வருஷமாக ஓடிட்டே இருக்காரே, நமக்கு எலும்பு துண்டு போடுறவங்களை காட்டிலும் இவர் வந்து பயங்கரமாக போகிறாரே, அப்போ நம்மளுக்கு எப்படி எலும்பு துண்டு கிடைக்கும், நம்ம வந்து இவரை வந்து குறைத்து மதிப்பிட்டால் தான் நமக்கு வர்ற எலும்பு துண்டு கரெக்டாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த மாதிரி நிறைய பொய்யான தகவல்களை பரப்பிட்டுருக்கானுங்க. சமீபத்தில் கூட நடிகர் சங்கம் பொதுக்குழு கூட்டம் ஒன்று கூட்டியிருந்தாங்க. அந்த கூட்டத்தில் தலைவர் Rajinikanth அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருந்தாங்க. ஏன் அப்படின்னா நடிகர் சங்கத்தில் இருக்கிற அத்தனை உறுப்பினர்களோட குழந்தைகளின் கல்வி உதவித்தொகையை தலைவர் Rajinikanth அவர்கள் வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக. அதாவது ஒருத்தர் ரெண்டு பேரில் அதில் இருக்கிற எல்லாருக்குமே இதை வந்து தலைவர் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சோ அல்லது ஏதாவது அவங்களுக்கு கொடுத்து அதை ஃபோட்டோ எடுத்து அதை பத்திரிகைகளுக்கு கொடுத்து இந்த மாதிரி இவர் உதவி பண்ணியிருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் வெளியில் சொல்ல கிடையாது. இவங்களாக அதை வெளியில் சொல்கிறதுனால அந்த விஷயம் வெளியில் தெரியுது. அவங்க சொல்லலை அப்படின்னா அந்த விஷயமும் வெளியே தெரிஞ்சிருக்காது. இந்த மாதிரி ஏகப்பட்ட உதவிகள் தலைவர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகர் சங்கம் கட்டடம் கட்டுறதுக்காக 2024 ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போட்டாங்க. தலைவர் Rajinikanth அவர்களும் கமல்ஹாசனும் இணைந்து ஒரு படம் நடித்து அதில் வர தொகையை வந்து கட்டடத்துக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கும் தலைவர் வந்து ஓகே தான் சொல்லியிருக்காங்க. சும்மா ஒரு 50 லட்சம் ஒரு கோடி கொடுக்கறத விட தலைவர் நடித்த ஒரு படத்தோட வசூல், அதுவும் தலைவர் வந்து சம்பளம் வாங்காமல் நடித்தாருன்னா அந்த படத்தோட வசூல் எவ்வளோ வரும், அதில் லாபம் எவ்வளோ கிடைக்கும், அதையே ஓகே நான் பண்ணித்தரேன் அப்படின்னு தான் தலைவர் சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே நடிகர் சங்கத்துக்கு என்ன கிழிக்கணும்? நடிகர் சங்கம் தலைவருக்கு என்ன கிழிச்சுது? தலைவர் அவருடைய திரைத்துறையில் 50வது ஆண்டு பொன்விழா ஆண்டில் இருக்காங்க. ஆனால் இதுவரையும் ஒரு பாராட்டு விழா நடத்தலை. தலைவருக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் வந்து நிற்கிறது கிடையாது. ஆனால் இவனுங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா தலைவர் தான் வந்து நிற்கணுமா, தலைவர் தான் காசு கொடுக்கணுமா, தலைவர் தான் எல்லாம் பண்ணணுமா? சரி, தலைவர் பண்ணாமல் இருந்தாருன்னா கூட இவனுங்க சொல்கிறத சரி ஓகே அப்படின்னு ஏற்றுட்டு போயிடலாம். தலைவர் பண்ணியும் இவனுங்க இப்படி பேசுகிறானுங்கன்னா இவனுங்களுக்கெல்லாம் என்ன கொழுப்பு இருக்கும்? தலைவர் என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கே தெரியும் போது இவனுங்களுக்கெல்லாம் தெரியாமல் இருக்காது. இருந்தாலும் அவனுங்க வாங்குகிற எலும்பு துண்டுக்கு பங்கம் வந்துருமோ அப்படின்னு சொல்லி தான் இந்த மாதிரி குலைச்சிட்டு கிடக்குறானுங்க.